சன் டிராவல்ஸ் வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரவுக்கு எதிராக ரணில் தலைமையில் கூட்டம், போராட்டம் நடத்த வியூகம். சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள Sri Lanka பிரதமர் உயர்மட்ட தலைவர்களுடன் கலந்துரையாட திட்டம். Sri Lanka அரசாங்கத்திற்குள் வலுத்துள்ள உள்ளக முரண்பாடுகள், அமைச்சரவை மாற்றத்தை மேற்கோள் காட்டியுள்ள மொட்டு கட்சி. திருகோணமலையில் விவசாயிகளை கைது செய்துள்ள காவல்துறையினர், வாழ்வாதாரம் தொடர்பில் கேள்வி. யாழில் இணை வர்த்தகத்தில் பணத்தை இழந்த இளம் குடும்பஸ்தர் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ள துன்பியல். ரஜினியின் வீட்டுக்கும் வெடிகுண்டு அச்சுறுத்தல், தமிழகத்தில் தொடரும் போலி வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம்.
இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவிற்கும் எதிர்க்கட்சிகள் பலவற்றின் தலைவர்களுக்கும் இடையே நேற்றைய தினம் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இதன்போது அரசாங்கத்திற்கு எதிராக நடத்தப்படும் போராட்டம் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கொழும்பு ஃப்ளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. பொதுஜன ஐக்கிய முன்னணியின் தலைவர் அனுரா பிரியதர்சன ஜாப்பா, பிவித்துரு கெல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில, Sri Lanka பொதுஜன பெரமுனவின் சஞ்சீவ் எதிரிமான்ன மற்றும் பலர் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். தற்போதைய அரசாங்கம் நவம்பர் மாத நடுப்பகுதியில் ஒரு வருடத்தை நிறைவு செய்யவுள்ள நிலையில் அரசாங்கத்திற்கு எதிராக நடத்தப்படும் போராட்டம் குறித்து விவாதிக்க இந்த கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த மாதம் அரசாங்கத்திற்கு எதிராக நடத்தப்படவுள்ள போராட்ட அமைப்பு நடவடிக்கைகள் மற்றும் தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டிற்கான பெண்கள் குறித்த உலகளாவிய தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக Sri Lanka பிரதமர் ஹரணி அமரசூரிய சீனாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார்.
ஒரு பகிரப்பட்ட எதிர்காலம், பெண்களின் முழுமையான வளர்ச்சிக்கான புதிய மற்றும் துரிதப்படுத்தப்பட்ட செயல்முறை எனும் கருப்பொருளின் கீழ் பீஜிங்கில் இக்கூட்டம் நடைபெறவுள்ளது. சீன அரசாங்கமும் ஐக்கிய நாடுகள் பெண்கள் அபிவிருத்தி அமைப்பும் இணைந்து குறித்த கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளன. இந்த விஜயத்தின் போது பிரதமர் ஹரணி அமரசூரிய ஒரு முக்கிய உரையை நிகழ்த்துவதோடு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் சீன பிரதமர் லீ கியாங் ஆகியோருடன் பல உயர்மட்ட இருதரப்பு சந்திப்புகளையும் நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கொள்கலன் விவகாரத்தில் Sri Lanka ஜனாதிபதி தன்னையும் ஏனையவர்களையும் காப்பாற்றிக் கொள்ள முயல்வதனாலேயே பிமல் ரட்நாயக்கவிடமிருந்து துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு பறிக்கப்பட்டுள்ளது என மொட்டு கட்சி சுட்டிக்காட்டியுள்ளது. பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
எந்தவொரு அரசாங்கத்தினதும் முதலாவது அமைச்சரவை மாற்றம் என்பது ஆளுங்கட்சிக்குள் நிலவும் உள் முரண்பாடுகளின் வெளிப்பாடாகும் என பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ் எதிரிமான தெரிவித்துள்ளார். அவ்வாறான முரண்பாடுகள் காரணமாகவே சந்திரிகா அரசாங்கத்தில் தொழில் அமைச்சராக இருந்த மஹிந்த ராஜபக்ச முதலாவது அமைச்சரவை மாற்றத்தின் போது கடற்றொழில் அமைச்சராக மாற்றப்பட்டார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல அரசாங்கம் என்னதான் மறுத்தாலும் துறைமுகத்திலிருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவம் காரணமாகவே பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து அமைச்சு பொறுப்பொன்று பறிக்கப்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சம்பவத்தின் முழு பொறுப்பையும் பிமலின் தலைமையில் சுமத்திவிட்டு ஜனாதிபதி தன்னையும் ஏனையவர்களையும் காப்பாற்றிக் கொள்ள முனைகின்றார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் உண்மையில் இந்த சம்பவத்தில் பிமல் ரத்நாயக்க மட்டுமின்றி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பொறுப்பு கூற வேண்டியவராவார் எனவும் சஞ்சீவ் எதிரிமான தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளை சீனக்குடா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். முத்துநகர் விவசாய நிலப்பகுதியில் சூரிய மின் சக்திக்கு ஒதுக்கப்பட்ட காணியை விடுவித்து அண்மித்த காணியில் உழவு இயந்திரத்தை கொண்டு விவசாய நடவடிக்கைகளுக்காக தரையை பதப்படுத்தும் போது அத்துமீறி தனியார் காணிக்குள் நுழைந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. இதில் 5 பேருக்கு மேற்பட்ட விவசாயிகளையும் உழவு இயந்திரம், மோட்டார் சைக்கிள் உள்ளிட்டவற்றையும் கைப்பற்றியுள்ளதாக தெரிய வருகின்றது. அண்மையில் விவசாய காணி அபகரிக்கப்பட்டதை அடுத்து தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை குறித்த முத்துநகர் விவசாயிகள் நடத்தி வருகின்றனர். தற்போது தனியார் காணி எனவும் உரக்கம்பனி ஒன்றுக்கு சொந்தமான காணி எனவும் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் நாடாளுமன்றத்திலும் ஊடகங்களிலும் முத்துநகர் விவசாய அபகரிப்பு தொடர்பில் பேசுபொருளாகியிருந்தது. இந்த நிலையில் எஞ்சிய காணியில் விவசாயம் செய்யலாம் என ஆளுங்கட்சி பிரதி அமைச்சர் பேசியிருந்ததால் நெற்செய்கைக்கான தயார்படுத்தலை மேற்கொண்டதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இணையதள வர்த்தகத்தில் 1 கோடி ரூபாய் பணத்தை இழந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய தங்கராசா ராஜ்குமார் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் அமெரிக்க கம்பெனி ஒன்றில் ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். குறித்த வர்த்தகமானது சரிவடைந்துள்ளதால் அவருக்கு 1 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர் மன விரக்தியடைந்த நிலையில் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னரும் இவர் ஒரு தடவை பல லட்சம் ரூபாய் நஷ்டத்தை சந்தித்திருந்த வேளையில் அவரது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அந்த நஷ்டத்திலிருந்து அவரை மீட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் ஒரே நாளில் பல்வேறு பகுதிகளில் போதைப் பொருட்கள் வியாபாரத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். காத்தான்குடி, ஏறாவூர், மட்டக்களப்பு காவல்துறை நிலைய பிரிவுகளில் 25 கிராம் ஐஸ் மற்றும் 310 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் வியாபாரிகளை கைது செய்துள்ளதாக அந்த காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் பிரகாரம் காத்தான்குடி காவல்துறை பிரிவில் உள்ள மஞ்சத்தொடுவாய் பகுதியில் வியாபாரத்திற்கென போதைப் பொருளை எடுத்துச் சென்ற 33 வயதுடைய ஒருவரை 10 கிராம் 150 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்துள்ளதாக காத்தான்குடி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதேபோல மட்டக்களப்பு புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து ஏறாவூர் பிரதேசத்தில் 15 கிராம் 660 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் வியாபாரி ஒருவரை கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு மங்களராம விகாரையில் தங்கியிருந்து கல்லடி பாலத்திற்கு அருகில் கடலை வண்டிலில் கடலை வியாபாரம் செய்து வந்த கடுகண்ணாவைச் சேர்ந்த 29 வயதுடைய இளைஞர் ஒருவரை 140 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கடந்த 4 வருடங்களாக விகாரையில் தங்கியிருந்து வீட்டில் சரிந்து வளர்ந்து வரும் தென்னை மரங்களை இரும்பு கம்பி கேபிளில் இழுத்து கட்டி வரும் நடமாடும் சேவையில் ஈடுபட்டு வரும் அலைப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஒருவரை 170 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட வியாபாரிகளை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அந்தந்த காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தின் வைர விழா நேற்றைய தினம் மிக சிறப்பாக இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் மல்லாகம் பழம்பதி தேவஸ்தானத்திலிருந்து கலை கலாச்சார பண்பாட்டு அம்சங்களுடன் கூடிய நடைபவனியுடன் ஆரம்பமாகிய நிகழ்வுகள் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தில் நடைபெற்றுள்ளது. விழாவிற்கு தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான தலைவர் செஞ்சொற் செல்வர் ஆறு திருமுருகன், நல்லூர் சிவகுரு ஆதீன முதல்வர் தவ திரு வேலன் சுவாமிகள், வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன், தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் சிவகங்கா சதீஷ்னர் மற்றும் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான குரு சிவபிரமஸ்ரீ இ பிரசன்னவத குருக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்துள்ளனர். 60வது ஆண்டு நிறைவாக வைரச்சங்கமம் எனும் நூல் வெளியீடு செய்யப்பட்டுள்ளதுடன் வினை கச்சேரி, கோவலன் கண்ணகி நாடகம் மற்றும் தெய்வீக இசைச்சங்கமம் ஆகிய நிகழ்வுகளும் நடைபெற்றுள்ளது.
இலங்கை கடற்பரப்பில் எல்லை தாண்டி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட வேளை கைது செய்யப்பட்ட 30 ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மீன்பிடி அனுமதிச் சீட்டு வழங்கும் அலுவலகத்திற்கு முன்பாக குறித்த கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த புதன்கிழமை காலை 300க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் 2000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீனவர்கள் அன்றிரவு தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது Sri Lanka கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 4 விசைப்படகுகளையும் அதிலிருந்த 30 மீனவர்களையும் கைது செய்து மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி வவுனியா சிறையில் அடைத்துள்ளனர். இந்த நிலையில் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்ய கோரியும் Sri Lanka கடற்படையின் தொடர் கைது நடவடிக்கையை கண்டித்தும் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களின் உறவினர்கள் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகம் அருகே உள்ள அரசு மீன்பிடி அனுமதிச்சீட்டு வழங்கும் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
சென்னையில் உள்ள தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், நடிகர் ரஜினிகாந்த் ஆகியோரின் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அந்த வீடுகளில் காவல்துறையினர் சோதனை நடத்தியுள்ளனர்.
சென்னை மயிலாப்பூரில் உள்ள தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலக மின்னஞ்சல் முகவரிக்கு சனிக்கிழமை ஒரு மின்னஞ்சல் வந்தது. அதில் சென்னை போயஸ் தோட்டத்தில் உள்ள நடிகர் ரஜினிகாந்த் வீடு, வேப்பேரியில் ஒரு வார இதழ் அலுவலகம், தேனாம்பேட்டையில் உள்ள அரசு அலுவலகம் ஆகிய இடங்களில் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருப்பதாகவும் அது சிறிது நேரத்தில் வெடிக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதையடுத்து உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் வெடிகுண்டுகளை கண்டறிந்து அகற்றும் நிபுணர்களும் போலீசாரும் அங்கு சோதனை செய்தனர். அங்கு நடைபெற்ற சோதனையில் அங்கிருந்து எந்த வெடிபொருட்களும் கண்டெடுக்கப்படவில்லை. வதந்தியை பரப்பும் நோக்கத்தில் அனுப்பப்பட்ட மின்னஞ்சல் தொடர்பாக சைபர் குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரணை செய்கின்றனர். இதேவேளை எழும்பூரில் உள்ள தமிழக காவல்துறையின் தலைமை காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு சனிக்கிழமை வந்த தொலைபேசி அழைப்பில் பேசிய நபர் ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின் வீட்டில் சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வைக்கப்பட்டிருப்பதாகவும் அது சிறிது நேரத்தில் வெடித்து சிதறும் என கூறிவிட்டு இணைப்பை துண்டித்தார். மிரட்டலின் விளைவாக முதல்வர் வீட்டில் போலீசார் சோதனை செய்தனர். அங்கிருந்து எந்த வெடிபொருட்களும் கண்டெடுக்கப்படவில்லை.
வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் தனது ஆயுத களஞ்சியத்தில் உள்ள மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தியுள்ளார்.
ஆளும் தொழிலாளர் கட்சியின் 80வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் பியோங்யாங்கில் நடைபெற்ற பெரிய அளவிலான இராணுவ அணிவகுப்பின் போது இந்த ஆயுத காட்சி நடந்துள்ளது. இந்த நிகழ்வில் சீன பிரதமர் லீ கெகியாங், ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவர் டிமிட்ரி மெட்வெடேவ் மற்றும் வியட்நாமிய தலைவர் டோலாம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த இராணுவ அணிவகுப்பில் வடகொரியா ஹவாசோங் 20 என அழைக்கப்படும் அதன் கண்டம் விட்டு கண்டம் பாயும் சமீபத்திய ஏவுகணையை காட்சிப்படுத்தியது. இந்த ஏவுகணை நாட்டில் இருப்பதிலேயே சக்தி வாய்ந்தது என அந்நாட்டு அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணையுடன் நீண்ட தூர பயண ஏவுகணைகள், ட்ரோன் ஏவுதள வாகனங்கள் மற்றும் பிற தரையிலிருந்து வான் மற்றும் தரையிலிருந்து தரைக்கு ஏவுகணைகளும் அணிவகுப்பில் காட்சிப்படுத்தப்பட்டன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுரவுக்கு எதிராக ரணில் தலைமையில் கூட்டம், போராட்டம் நடத்த வியூகம். சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள Sri Lanka பிரதமர் உயர்மட்ட தலைவர்களுடன் கலந்துரையாட திட்டம். Sri Lanka அரசாங்கத்திற்குள் வலுத்துள்ள உள்ளக முரண்பாடுகள், அமைச்சரவை மாற்றத்தை மேற்கோள் காட்டியுள்ள மொட்டு கட்சி. திருகோணமலையில் விவசாயிகளை கைது செய்துள்ள காவல்துறையினர், வாழ்வாதாரம் தொடர்பில் கேள்வி. யாழில் இணை வர்த்தகத்தில் பணத்தை இழந்த இளம் குடும்பஸ்தர் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ள துன்பியல். ரஜினியின் வீட்டுக்கும் வெடிகுண்டு அச்சுறுத்தல், தமிழகத்தில் தொடரும் போலி வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம்.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.